பொன்னியின் செல்வன் ஐந்தாம் பாகம் தியாக சிகரம் ஐம்பத்து மூன்றாம் அத்தியாயம். வானதியின் யோசனை. அருள்மொழிவர்மருக்கும் சிற்றரசர்கள் இருவருக்கும் நடந்த வாக்குவாதத்தை கேட்டுக்கொண்டு நின்ற குந்தவை தேவி இப்போது சற்று முன் சென்று, தாத்தா, மாமா, வாசலில் நின்றே பேச வேண்டுமா? உள்ளே வாருங்கள். உங்கள் பேச்சை மீறி பொன்னியின் செல்வன் ஒன்றும் செய்துவிட மாட்டான் என்றாள். மலையமானும் வேளாரும் உள்ளே வந்தார்கள். இளைய பிராட்டியை பார்த்து வேளார், தாயே, இளவரசர் மட்டும் பட்டத்தை ஏற்றுக்கொள்ள சம்மதித்தால் ஒரு தொல்லையும் இல்லை. அவருடைய கட்டளையை நாங்கள் நிறைவேற்ற வேண்டியவர்களாவோம். சக்கரவர்த்தியோ இராஜ்யத்தை எப்போது இறக்கி வைப்போம் என்று இருக்கிறார். காஞ்சியில் கரிகாலர் கட்டியுள்ள பொன் மாளிகைக்கு போய் தம்முடைய கடைசி காலத்தை நிம்மதியாக கழிக்க விரும்புகிறார் என்றார். மாமா, நீங்கள் இருவரும் வந்தபோது நானும் இளவரசரிடம் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தேன். இந்த பெண் இடையில் வந்து முறையிட்டாள். அதை கேட்டு இளவரசர் மனமிறங்கி சிறைக்கு போய் அவரை விடுதலை செய்ய விரும்பினார். இந்த பெண் யார்? எதற்காக இவள் இப்படி விம்மி விம்மி அழுகிறாள் என்று வேளார் கேட்டார். தெரியவில்லையா மாமா? இவள்தான் சம்புவரையர் மகள் மணிமேகலை. ஓகோ, சம்புவரையர் சிறையில் இருப்பதை எண்ணி அழுகிறாளாக்கும். அழ வேண்டாம் பெண்ணே, உன் தந்தையை விடுதலை செய்து அழைத்து வரும்படி சக்கரவர்த்தி கட்டளை பிறப்பித்து விட்டார். பாதாள சிறைக்கு பார்த்திபேந்திர பல்லவன் போயிருக்கிறான் என்றார் மலையமான். தாத்தா, இவள் தன் தந்தையை பற்றி மட்டும் கவலைப்படவில்லை, வாணர் குலத்து வீரரை பற்றி கவலைப்படுகிறாள். அவரை விடுதலை செய்யுங்கள், இளவரசரை நான் தான் கொன்றேன் என்று புலம்புகிறாள் என்றாள் இளைய பிராட்டி. ஓகோ, அப்படி இவள் சொல்லுவதாயிருந்தால் இவளையும் வேண்டுமானால் பாதாள சிறையில் கொண்டு போய் அடைத்து விடுவோம். வல்லத்து இளவரசனை விடுவிக்க முடியாது என்றார் பெரிய வேளார். மணிமேகலை விம்மிக் கொண்டே குந்தவையை பார்த்து, அதுதான் நான் கோருவதும் இளவரசி, என்னையும் அவர் இருக்கும் இடத்தில் கொண்டு போய் அடைக்கச் சொல்லுங்கள் என்றாள். சேனாபதி வேளார் தமது நெற்றியை விரலால் தொட்டுச் சுட்டி காட்டி மெல்லிய குரலில், இந்த பெண்ணுக்கு சித்தம் பேதலித்து விட்டதாக காண்கிறது என்று கூறினார். இதுவரை சும்மா இருந்த வானதி இப்பொழுது பேச்சில் குறுக்கிட்டு, பெரியப்பா, மணிமேகலையின் சித்தம் சரியாகத்தான் இருக்கிறது. உங்களுக்கும் திருக்கோவலூர் பாட்டனுக்கும் தான் சித்தம் சரியாக இல்லை என்று தோன்றுகிறது.
சிறையில் உள்ள வல்லத்திளவரசர் பொன்னியின் செல்வருடைய அருமை தோழர். இளைய பிராட்டியிடமிருந்து ஓலை கொண்டு போய் இலங்கையிலிருந்து பொன்னியின் செல்வரை அழைத்து வந்தவர். வீர சொர்க்கம் அடைந்த இளவரசருடைய பூரண நம்பிக்கைக்கும் பாத்திரமாயிருந்தவர். அவர் மீது குற்றம் சாட்டி சிறையில் வைத்திருப்பவர்களுக்குத்தான் சித்தம் கோளாறாக இருக்க வேண்டும் என்றாள். ஆகா, இந்த பெண் எப்போது இவ்வளவு வாயாடி ஆனாள்? வானதி, இளைய பிராட்டியிடமிருந்து நீ கற்றுக்கொண்டது இதுதானா? பெரியவர்கள் முன்னால் வாயை திறக்காமல் சும்மா இருப்பதற்கு நீ இன்னும் பயிலவில்லையா? உன்னை ஏதாவது கேட்டால் பதில் சொல்ல வேண்டும், இல்லாவிட்டால் வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டும் என்றார் பெரிய வேளார். மலையமான், சேனாபதி, இந்த குழந்தையின் மீது ஏன் கோபித்துக் கொள்கிறீர்கள்? இங்கே உள்ளவர்கள் மனத்தில் உள்ளதையே இவள் வெளியிட்டாள் என்றார். குந்தவை, ஆம் மாமா, வானதியை நீங்களும் நானும் இனி விரட்ட நினைப்பது உசிதமாயிராது. நாளைக்கு அவள் சோழ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினியாகி சிம்மாசனத்தில் அமர்வாள். அப்போது அவளுடைய கட்டளையை தாங்களும் நானும் நிறைவேற்ற வேண்டியதாகும் என்றாள். அருள்மொழி மட்டும் இதற்கு இசைந்தால் ஒரு தொல்லையும் இல்லையே. மகுடாபிஷேகத்தன்று பாதாள சிறையில் உள்ளவர்கள் அத்தனை பேரையும் விடுதலை செய்யும்படி கட்டளையிடலாமே என்றார் மலையமான். தங்களையும் என்னையும் வெளியில் உள்ளவர்கள் அத்தனை பேரையும் பாதாள சிறையில் பிடித்து போடும்படியும் கட்டளையிடலாம் என்றார் சேனாதிபதி பெரிய வேளார். ஐயா, நீங்கள் இருவரும் பெரியவர்கள், உங்களை மறுத்து பேச வேண்டியிருக்கிறதே என்று வருத்தப்படுகிறேன். ஆயினும் அவசரமாக செய்ய வேண்டிய காரியத்தை விட்டு விட்டு ஏதேதோ பேசுகிறீர்கள் என்று இளவரசர் கூறுவதற்குள் சேனாதிபதி, இளவரசே, சோழ நாட்டின் பட்டத்து உரிமையை நிர்ணயித்து குழப்பம் நேரிடாமல் தடுப்பது மிகவும் அவசரமான காரியம் அல்லவா என்றார். சக்கரவர்த்தி ஒருவர் இருக்கிறார் என்பதையே மறந்து விட்டு போகிறீர்கள் என்றார் அருள்மொழி. நாங்கள் மறக்கவில்லை. சற்று முன் சக்கரவர்த்தியை பார்த்துவிட்டுத்தான் திரும்பினோம். அவர்தான் இராஜ்ய பிரச்சனையை தீர்த்து வைத்து விட்டு காஞ்சியில் கரிகாலர் கட்டிய பொன் மாளிகையில் போய் வசிக்க பிரியப்படுகிறார். இதோ நான் சக்கரவர்த்தியிடம் போகிறேன். வந்தியத்தேவரின் விடுதலைக்கு கட்டளை வாங்கி கொண்டு வருகிறேன். பிறகு நீங்கள் ஆட்சேபிக்க மாட்டீர்கள் அல்லவா? இளவரசே, சக்கரவர்த்தியிடம் தாங்கள் வந்தியத்தேவனை பற்றி பிரஸ்தாபிப்பதே உசிதம் அன்று.
பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகளுடனும் நந்தினி தேவியுடனும் சேர்ந்து சதி செய்து வந்தியத்தேவன் தான் கரிகாலரை கொன்றிருக்க வேண்டும் என்று சக்கரவர்த்தி கருதுகிறார். ஆகா, அந்த எண்ணத்தை உண்டாக்கியது யார்? நாங்கள் அல்ல இளவரசே, பார்த்திபேந்திரன் தான் அந்த நம்பிக்கையை சக்கரவர்த்திக்கு உண்டாக்கியவன். அப்படியானால் பல்லவரையே நான் போய் பார்க்கிறேன். எந்த ஆதாரத்தை கொண்டு அம்மாதிரி குற்றம் சாட்டுகிறார் என்று கேட்கிறேன். பார்த்திபேந்திர பல்லவனை தாங்கள் இப்போது சந்திக்க முடியாது. சக்கரவர்த்தியின் கட்டளையுடன் அவன் சம்புவரையரை விடுதலை செய்து கொண்டு குடந்தைக்கு போயிருக்கிறான். அங்கே பழுவேட்டரையரையும் மற்ற சிற்றரசர்களையும் சந்தித்து பேசி உடனே அவர்களை அழைத்து வரும்படி சக்கரவர்த்தி சொல்லி அனுப்பியிருக்கிறார். இராஜ்ய உரிமையை பற்றி சமரசமாக பேசி தீர்த்து கொள்ளலாம் என்ற செய்தி அனுப்பி இருக்கிறார். மதுராந்தகருக்கே பட்டம் கட்ட சம்மதம் என்றும் தெரியப்படுத்தியிருக்கிறார். பொன்னியின் செல்வர் முக மலர்ச்சியுடன் இளைய பிராட்டியையும் வானதியையும் பார்த்துவிட்டு, ரொம்ப நல்ல செய்தி சொன்னீர்கள் என்றார். கொஞ்சங்கூட நல்ல செய்தி அல்ல, குடிகளின் விருப்பத்துக்கும் போர் வீரர்களின் கருத்துக்கும் மாறாக என்று மதுராந்தகன் சோழ சிங்காதனம் ஏறுகிறானோ அன்றைக்கே நூறு ஆண்டுகளாக மேன்மை பெற்று வளர்த்த சோழ சாம்ராஜ்யத்துக்கு விநாச காலம் ஆரம்பமாகும் என்றார் சேனாதிபதி. அதில் சந்தேகமே இல்லை. ஈழ நாட்டிலிருந்து வட பெண்ணை நதி வரையில் குழப்பமும் கலகமும் தொடங்கும் என்றார் மலையமான். அதற்கெல்லாம் நீங்கள் இருவருமே தலைமை வகித்து நடத்துவீர்கள் போலிருக்கிறது. அது உங்கள் இஷ்டம். அதற்குள் நான் சக்கரவர்த்தியிடம் விண்ணப்பம் செய்து வந்தியத்தேவரை விடுதலை செய்ய பார்க்கிறேன் என்று அருள்மொழிவர்மர் அங்கிருந்து வெளியேறுவதற்காக திரும்பினார். இளவரசே, சக்கரவர்த்தியிடம் தாங்கள் இந்த கோரிக்கையுடன் போக வேண்டாம். அதனால் பெரும் விபரீதம் விளையும். தேவி, தங்கள் தம்பியை தடுத்து நிறுத்துங்கள் என்றார் சேனாதிபதி பெரிய வேளார். ஆம் குழந்தாய், வயது சென்ற இந்த கிழவன் சொல்வதை கேள் என்றார் மிலாடுடையர். அதனால் என்ன விபரீதம் நடந்துவிடும் என்று கருதுகிறீர்கள் என்று குந்தவை கேட்டாள். யாரோ சில பாதகர்கள் ஒரு பொய்யான வதந்தியை கிளப்பி விட்டிருக்கிறார்கள். அதை சொல்லவும் வாய் கூசுகிறது. பொன்னியின் செல்வர் தாம் இராஜ்யம் ஆளும் ஆசையினால் வந்தியத்தேவனை அனுப்பி கரிகாலரை கொல்லச் செய்ததாக நேற்று நம் சேனா வீரர்களிடம் இரண்டு பேர் வந்து சொன்னார்கள். தெய்வமே, இது என்ன பயங்கரமான அபவாதம் என்றாள் இளைய பிராட்டி குந்தவை.
அந்த இருவரையும் நம் வீரர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? வடவாற்று வெள்ளத்தில் அமுக்கி அமுக்கி எடுத்து கொண்டிருந்தார்கள். நான் தற்செயலாக அங்கே போய் அவர்களை காப்பாற்றினேன். பொன்னியின் செல்வர் குறுக்கிட்டு, இவ்வளவு கொடூரமான அபவாதத்தை சோழ நாட்டில் யாரும் நம்பப் போவதில்லை. நம் வீரர்களின் செய்கையிலிருந்தே தெரியவில்லையா என்றார். இன்றைக்கு நம்ப மாட்டார்கள் இளவரசே. மக்களுடைய இயல்பு தங்களுக்கு தெரியாது. சில காலத்துக்கு பிறகு மறுபடியும் இந்த வதந்தி கிளம்பும். தங்களை அறியாதவர்கள் சிலர் நம்பக்கூடும். அந்நிய நாடுகளில் இராஜ்யத்துக்காக உறவினர்கள் ஒருவரை ஒருவர் கொன்று கொள்வது சர்வ சாதாரணமாயிருக்கிறது. ஈழ நாட்டு இராஜ வம்சத்தின் சரித்திரம் தங்களுக்கு தெரியுமே. சேனாதிபதி, பிற்காலத்தில் ஒரு பொய் வதந்தி பரவும் என்பதற்காக இன்றைக்கு என் பிராண சிநேகிதனை பாதாள சிறையில் விட்டு வைத்திருக்க சொல்கிறீர்களா? பிற்காலத்தில் அல்ல இளவரசே, இன்றைக்கு தாங்கள் வந்தியத்தேவனின் விடுதலையில் ஊக்கம் எடுத்து கொண்டால் நாளைக்கே சிலர் அந்த வதந்தியில் நம்பிக்கை கொள்வார்கள். சக்கரவர்த்தியின் காதிலும் அது விழும். அதனால் தங்கள் தந்தையின் மனம் எவ்வளவு புண்படும் என்று யோசியுங்கள். பொன்னியின் செல்வரின் திருமுகம் கருமேகத்தினால் மறைக்கப்பட்ட பூரண சந்திரனைப் போல் ஆயிற்று. குந்தவை தேவியை பார்த்து, அக்கா, தாங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றார். இளைய பிராட்டியின் முகம் மிக்க வேதனையை காட்டியது. அவர் பெரிய வேளாரை பார்த்து, சேனாதிபதி, இத்தகைய கொடூரமான வதந்தியை பரப்ப முயலுவோர் யாராயிருக்கும் என்று கேட்டார். வடவாற்றில் நம் வீரர்கள் முழுக்கி முழுக்கி எடுத்து கொண்டிருந்தவர்களை நான் தனியே அழைத்து கொண்டு போய் அவர்களை நயத்திலும் பயத்திலும் கேட்டேன். சம்புவரையர் மகன் கந்தமாறன் தான் இவ்விதம் சொல்லி அனுப்பியதாக கூறினார்கள். அப்போது மணிமேகலை முன் வந்து, என் தமையன் காரியத்துக்காக நான் வெட்கப்படுகிறேன். நல்லவனாயிருந்த என் அண்ணன் பழுவூர் இளைய ராணியின் போதனையினால்தான் இப்படி பாதகனாகி விட்டான். உண்மையில் ஆதித்த கரிகாலரை கொன்றவள் நான். என்னை சிறைப்படுத்துங்கள், வல்லத்திளவரசரை உடனே விடுதலை செய்யுங்கள் என்று ஆத்திரமும் அழுகையும் பொங்க கூறினாள். இளைய பிராட்டி அவளுடைய முதுகை அன்புடன் தொட்டு, மணிமேகலை, சாந்தமாயிரு. நீ இவ்விதம் சொல்வதை யாரும் நம்ப மாட்டார்கள். மேலும் ஏதேனும் அபவாதத்தை கிளப்புவார்கள். இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு வழி கண்டுபிடிக்கலாம் என்றாள். பிறகு சேனாதிபதியை பார்த்து, ஐயா, தங்களுடைய புத்திமதியை நானும் என் சகோதரனும் ஒப்புக்கொள்கிறோம். இப்போது வல்லத்திளவரசரை விடுதலை செய்ய முயல்வதால் வீண் வதந்திகள் ஏற்பட இடமுண்டு என்பது உண்மைதான். உண்மையான குற்றவாளியை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும்.
இதை குறித்து முதன் மந்திரி அனிருத்தரிடம் நான் கலந்தாலோசிப்பேன். அவருடைய சீடன் ஆழ்வார்க்கடியான் பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகளை தேடிக்கொண்டு போயிருக்கிறான். அவன் ஏதேனும் தகவல் கொண்டு வருவான். பெரிய பழுவேட்டரையரும் பழுவூர் இளைய ராணியும் என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் உண்மை வெளியாகலாம். அதற்கிடையில் நான் இந்த பெண்ணிடம் கடம்பூரில் நடந்ததையெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்கிறேன். அதுவரையில் பாதாள சிறையில் வல்லத்திளவரசர் செகரியமாயிருப்பதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யுங்கள். அவர் இந்த பயங்கரமான கொலை குற்றத்தை செய்யவில்லை என்பது நிச்சயம் என்றாள். இச்சமயத்தில் எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது அக்கா என்றாள் கொடும்பாளூர் இளவரசி. சொல் வானதி என்றாள் குந்தவை. முன்னொரு தடவை நாம் இருவரும் பாதாள சிறைக்கு போய்விட்டு வந்தோமே, நினைவிருக்கிறதா? அதுபோல் நாம் எல்லாருமாக இன்றைக்கு போய் பார்த்துவிட்டு வருவோம். கடம்பூர் இளவரசியையும் அழைத்து போவோம் என்றாள் வானதி. குந்தவை பெரிய வேளாரை பார்த்து, சேனாதிபதி, தங்கள் குமாரியின் யோசனையை பற்றி என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டாள். என் குமாரியும் புத்திசாலித்தனமாக பேசக்கூடும் என்று தெரிகிறது. கரிகாலர் இறந்த அன்றிரவு அதே இடத்தில் அவருடன் இருந்தவன் வல்லத்திளவரசன். அவனிடம் விசாரித்தாலும் உண்மை புலப்படலாம் என்றார் சேனாதிபதி பெரிய வேளார். உடனேயே எல்லாரும் பாதாள சிறைக்கு சென்றார்கள். சின்ன பழுவேட்டரையர் கோட்டையை விட்டு போவதற்கு முன்னாலேயே தங்க நாணயங்கள் அச்சிடும் வேலையை நிறுத்தி விட்டார். ஆகையால் நாணயத் தொழிற்சாலை வெறுமையாக இருந்தது. காவற்காரர்களும் சிலர்தான் இருந்தார்கள். புலிகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த இடத்தை தாண்டி சுரங்க வழியில் பிரவேசித்து சென்று வல்லத்திளவரசன் வந்தியத்தேவன் அடைக்கப்பட்டிருந்த அறையை அடைந்தார்கள். ஆனால் அங்கே வந்தியத்தேவனை அவர்கள் காணவில்லை. அவனுடைய அறையில் சுவரில் மாட்டியிருந்த வளையங்களில் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்த வைத்தியர் மகன் பினாகபாணியை கண்டார்கள். அவன் இவர்களை கண்டதும், ஐயோ ஐயோ, என்னை விடுதலை செய்யுங்கள், விடுதலை செய்யுங்கள் என்று பரிதாபமாக அலறினான். இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.